சற்றுமுன் வெளியான தகவல், வருகிற பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் ஃபாஸ்டேக் முறையில் அதிரடி மாற்றம். இதை செய்யலைனா பிளாக் லிஸ்ட் ஆகும். அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஃபாஸ்டேக் முறையில் பல முக்கிய மாற்றங்களை தேசிய பேமெண்ட் கார்ப்பரேஷன் ஆப்ஸ் இந்தியா வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் சுங்கவரி வசூலிப்பதற்கான சுங்கச்சாவடி மையங்களை வாகனங்கள் கடந்து செல்ல பணம் கொடுத்து ரசீது வாங்கி வந்த நிலையில், இதனால் ஏற்படும் கால விரயத்தை தடுக்க ஃபாஸ்டேக் முறை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி முறை அமலுக்கு வந்தது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி முறை ஃபாஸ்டேக்கள் கட்டாயமாக்கப்பட்டது. இந்நிலையில் ஃபாஸ்டேக் முறையில் சில முக்கிய மாற்றங்களை தேசிய பேமெண்ட் கார்ப்பரேஷன் ஆப்ஸ் இந்தியா வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஃபாஸ்டேக் செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் அறுபது நிமிடங்களுக்கும் மேலாக கணக்கில் குறைவாக பேலன்ஸ் இருப்பு பராமரிக்கப்படும் ஃபாஸ்டேக் கொண்ட வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடந்து போவது தடுக்கப்படும். இதேபோல ஃபாஸ்டேக் கணக்கில் குறைவான பணம் இருந்தால் ஒரு சுங்கச்சாவடியை அடைவதற்கு அறுபது நிமிடங்களுக்கு முன் அல்லது சுங்கச்சாவடியை கடந்த பத்து நிமிடங்கள் வரை வாகனங்கள் ஃபாஸ்டேக் செய்யப்படாமல் இருக்கும். இதற்குள் ஃபாஸ்டேக் கணக்கை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். இதுபோன்று குறைவான பேலன்ஸ் கொண்ட வாகனங்கள் நூற்றி எழுபத்தி ஆறு என்ற எச்சரிக்கை குறியீட்டுடன் இரு மடங்கு கட்டணம் செலுத்திதான் சுங்கச்சாவடியை கடக்க முடியும். எனவே சுங்கச்சாவடிகளில் கூடுதல் கட்டணம் செலுத்துவது அல்லது பிளாக்லிஸ்ட் செய்யப்படாமல் இருப்பதற்கு வாகன ஓட்டிகள் முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது சுங்கச்சாவடிகளில் சுமூகமாக வாகன இயக்கத்திற்கு உதவும். போதுமான அளவு பணம் ஃபாஸ்டேக் கணக்கில் இல்லாமல் இருப்பது, கேஒய்சி சரிபார்ப்பு செய்யாமல் இருப்பது, வாகன சோர்சஸ் எண் மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் எண்களுக்கு இடையே ஆர்டிஓ ஆவணங்களில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது போன்ற காரணங்களுக்காக ஒரு ஃபாஸ்டேக் பிளாக்லிஸ்ட் செய்யப்படலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய வருமான வரி சட்டம், இவர்களுக்கு எல்லாம் ஒரு ரூபாய் வரி கிடையாது. நிர்மலா அசத்தல் அறிவிப்பு. அது சொல்ல பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.
புதிய வருமான வரி சட்டத்தின் பிரிவு பத்து கீழ் யாருக்கெல்லாம் வருமான வரி கிடையாது, எந்தெந்த வருமானங்களுக்கு வரி கிடையாது என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வருமான வரி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அழைக்கப்படும் புதிய வருமான வரி மசோதா ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு உள்ளது. தற்போதுள்ள வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிரிவுகளை கொண்டுள்ளது. இந்த புதிய ஐடி மசோதாவில் இது ஐநூத்தி முப்பத்தி ஆறு உட்பிரிவுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு பதிலாக கொண்டு வரப்படும். மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு இது வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அழைக்கப்படும். மதிப்பீடு ஆண்டு, நிதியாண்டு மற்றும் முந்தைய ஆண்டு ஆகிய வார்த்தைகளை வரி ஆண்டு என்ற ஒரு என்று மாற்றும். வரியாண்டு என்று ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னெண்டு மாத நிதி காலத்தை கொண்டது ஆகும். இதன் வரியும் மசோதா தற்போது வெளியாகியுள்ளது. இந்த மசோதா ஆறுநூறு பக்கங்கள், இருபத்தி மூன்று அத்தியாயங்கள், பதினாறு அட்டவணைகள் மற்றும் ஐநூத்தி முப்பத்தி ஆறு உட்பிரிவுகள் மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு பிரிவுகளாக மாறும் ஆகியவற்றை கொண்டுள்ளது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு பத்து கீழ் பின்வரும் முறையில் வருமானங்கள் வந்தால் வரி கிடையாது. விவசாய வருமானத்திற்கு வரி கிடையாது. கூட்டு நிறுவன லாபங்கள் மூலம் வருமானத்திற்கு வரி கிடையாது. குடும்ப ஓய்வூதியங்கள் மூலம் வருமானத்திற்கு வரி கிடையாது. உதவித்தொகை மூலம் வருமானத்திற்கு வரி கிடையாது. என்ஆர்இ, எஃப்சிஎன்ஆர் டெபாசிட்களுக்கான வட்டி மற்றும் குறுகிய கால விலக்குகள் மூலம் வருமானத்திற்கு வரி கிடையாது. அரசு நிதி உதவிகள் மூலம் வரும் வருமானங்களுக்கு வரி கிடையாது. பல்வேறு வகையான வருமானங்களுக்கான விலக்குகளை இந்த சட்டம் லிஸ்ட் போட்டு உள்ளது. வருமான வரி மசோதாவில் உள்ள இந்த புதிய வடிவம் தனிநபர்கள் தங்களின் குறிப்பிட்ட வருமானத்திற்கு விலக்கு அளிக்கப்படுகிறதா இல்லையா என்பதை எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். புதிய சட்டம் இந்த செயல்முறையை எளிதாக்கியுள்ளது. இந்தியாவில் நடைமுறையில் உள்ள தற்போதைய வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. தற்போது புதிய வருமான வரி சட்டம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தேவைக்கேற்ப தற்போதுள்ள வழக்கில் உள்ள சட்டத்திற்கு பதிலாக உருவாக்கப்பட்டு வருகிறது. இதில் பின்வரும் முக்கியமான மாற்றங்கள் செய்து உள்ளன. வருமான வரி சட்டத்தை எளிமையாக்கி உள்ளன. எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி வருமான வரி மாற்றப்பட்டு உள்ளது. வருமான வரி தாக்கல் செய்வது எளிமையாக்கப்பட்டு உள்ளது. புதிய தளம், செயலி உருவாக்கப்படும். பிசினஸ் வருமான வரி இப்போது சிக்கலாக உள்ளது. இதை மிக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளும்படி மாற்றி உள்ளன. முந்தைய சிக்கலான சட்டத்திற்கு பதிலாக நாட்டில் புதிய வருமான வரி சட்டத்தை கொண்டு வர சமீபத்தில் ஆய்வுக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. குழுவின் பரிந்துரையின் பேரில் புதிய வருமான வரி மசோதாவை அரசு தயாரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா, அதாவது ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு காமிக்கும். மறக்காமல் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்களுக்கு வேண்டியவர்களுக்கே ரேஷன் கோதுமை அதிகம் கிடைக்கும், மற்ற கார்டுதாரர்களுக்கு கம்மி. அதாவது ரேஷன் கடை ஊழியர்கள் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் அதிக கோதுமை வழங்குவதாக புகார் எழுந்து உள்ளது. இந்த பணியை கண்காணிக்க வேண்டிய அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதால் மத்திய அரசு தமிழகத்திற்கு கூடுதல் கோதுமை ஒதுக்கியும் பலருக்கு கிடைப்பதில்லை. தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு கோதுமை இலவசமாக வழங்கப்படுகிறது. அதன்படி தங்களுக்கு உரிய அரிசி ஒதுக்கீட்டில் குறிப்பிட்ட அளவு அரிசிக்கு பதிலாக கோதுமை வாங்கி கொள்ளலாம். சென்னை மற்றும் மாவட்ட தலைநகரங்களில் ஒரு கார்டுதாரர்களுக்கு மாதம் பத்து கிலோவும், மற்ற இடங்களில் வசிப்பவருக்கு ஐந்து கிலோவும் கோதுமை வழங்கப்பட்டன. இதற்காக மாதம் சராசரியாக பதிமூணாயிரத்தி ஐநூறு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கோதுமை ஒதுக்கீடு மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு டன்னாக குறைக்கப்பட்டது. இதனால் ஒருவருக்கு இரண்டு கிலோ வரை வழங்கப்பட்டது. இதுவும் முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. தமிழக அரசின் தொடர் கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் பதினேழாயிரத்தி நூறு டன்னாக மத்திய அரசு உயர்த்தியது. அதற்கு ஏற்ப கார்டுதாரர்களுக்கு கூடுதல் கோதுமை வழங்க கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை உத்தரவிட்டது. ஆனாலும் பெரும்பாலான கடைகளில் ஊழியர்கள் தங்களுக்கு வேண்டிய கார்டுதாரர்களுக்கு மட்டுமே அதிகளவில் கோதுமை வழங்குகின்றன. இதனால் பலருக்கு கோதுமை கிடைப்பதில்லை. இது குறித்து கார்டுதாரர்கள் கூறியதாவது: மாதத்தின் முதல் வாரத்தில் ரேஷன் கடைக்கு சென்று கோதுமை கேட்டாலும் இரண்டு கிலோவுக்கு மேல் தருவதில்லை. அரிசி வாங்கலாம், அதை பில் போட்டு எடுத்துக் கொள்ளுமாறு கூறும் கார்டுதாரர்களுக்கு மட்டும் ஐந்து கிலோ வரை கோதுமை வழங்குகின்றன. அதிகாரிகளிடம் புகார் அளித்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. இவ்வாறு அவர்கள் கூறினர். இது குறித்து உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: மண்டலம், வட்ட அளவில் உள்ள உணவுத்துறை அதிகாரிகள் தங்களின் கணினியிலேயே கார்டுதாரர்களுக்கு வழங்கப்பட்ட பொருட்களின் விவரங்களை பார்க்க முடியும். அதன் வாயிலாக தொடர்ந்து அதிக கோதுமை வழங்கப்படும் நபர்களை கணக்கெடுத்து விசாரணை நடத்த வேண்டும். இதனால் அனைவருக்கும் சமமான ஒதுக்கீட்டை வழங்க முடியும். இதை சரிவர அதிகாரிகள் செய்யாததால் சிலருக்கு மட்டும் அதிக கோதுமை கிடைக்கிறது. பலருக்கு கிடைப்பதில்லை. எனவே ரேஷன் கடைகளில் அதிகாரிகளின் கள ஆய்வை உயரதிகாரிகள் தீவிரப்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.